ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கிருபையா இந்த நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின் பிற்பகுதி. மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான வார்த்தை. மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும். தேவனுடைய காவல், தேவனுடைய பாதுகாவல் உண்டாயிருக்கும் என்று பரிசுத்த வேதாகமம் அழகாய் நமக்கு காண்பிக்கிறது. எதற்குமே தகுதி இல்லாத, ஒன்றுக்குமே உதவாத என்னையும் உங்களையும் தேவன் கிருபையாய் தெரிந்தெடுத்தார். ஆமென். பாவத்தினாலே நிர்வாணமாக்கப்பட்டிருந்த நம்முடைய வாழ்க்கையை தேவன் தம்முடைய இரத்தத்தினாலே சுத்திகரித்து அவருடைய இரட்சிப்பு என்னும் வஸ்திரத்தை நம்மேல் போர்த்து நம்முடைய நிர்வாணத்தை மூடினார். நீதியின் சால்வையை தரிப்பித்து நம்மை தேவன் கிருபையாய் நிறுத்தி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அழைக்கப்பட்ட நம்மேல கர்த்தர் தம்முடைய நாமத்தை தரிப்பித்திருக்கிறார். அவருடைய அபிஷேகத்தை நமக்குள்ளே வைத்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேல் அவரோடு கூட உடன்படிக்கை செய்யும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். மண்ணா இருந்த நம்மை அவருக்கு மகிமையாய் இப்பொழுது கர்த்தர் மாற்றி இருக்கிறார், வைத்திருக்கிறார். அப்படி மாற்றப்பட்டவர்கள், வைக்கப்பட்டவர்களுக்காக கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? மகிமையானவைகளுக்கு மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும். இந்த நாளில என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரி, பல கண்ணிகளுக்கு நாம் தப்ப காரணம், பல சத்துருவின் சூழ்ச்சிகளுக்கு நாம் சிக்காமல் இருக்க காரணம், எதிரான ஆயுதங்களுக்கு நாம் விலக்கப்பட காரணம் ஒன்றே ஒன்றுதான். நம்முடைய திறமையோ ஞானமோ அல்ல, நம்மேல் இருக்கிற அவருடைய காவல், அவருடைய பாதுகாவல். இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஜனத்தை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார்.
அந்த ஜனத்துக்கென்று ஒன்றுமே கிடையாது. வேதம் சொல்லுகிறது, அவர்கள் வழிக்கென்று எதுவுமே ஆயத்தம் பண்ணவில்லை. உண்மையா சொல்லணும்னா அவங்க சீரோவா தான் இருக்கிறாங்க, எதுவுமே கிடையாது. அடுத்த வேளைக்கு என்னவென்று தெரியவில்லை. கர்த்தர் கொடுத்தால் மட்டும்தான் அவங்களுக்கு சாப்பாடு, கர்த்தர் கொடுக்கலைன்னா பட்டினி தான். அப்படிப்பட்ட நிலையிலே அவர்கள் வந்தும் அவர்களை கர்த்தர் தமக்கு மகிமையாய் தெரிந்து கொண்டபடியினாலே அவர்கள் வனாந்திரத்தில் சஞ்சரித்த நாட்கள் முழுவதும் மேக ஸ்தம்பத்திலும் அக்கினி ஸ்தம்பத்திலும் இருந்து அவர்களை எல்லா தீங்குக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கி மறைத்து பாதுகாத்து கொண்டார். இன்னைக்கு உலகம் எல்லாம் இருக்கிறவர்களை மேன்மையாய் பார்க்கிறது. ஆனால் பரலோகம் அப்படி அல்ல, இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்களை மேன்மையாய் பார்க்கிறது. இன்று ஒருவேளை உங்களிடத்தில் எதுவுமே இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்களானால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை தான் இது, நீங்கள் அவருக்கு மகிமையானவர்கள். அப்படி என்றால் உங்கள் மேல் ஒரு காவல் இருக்கும், உங்கள் மேல் பாதுகாவல் இருக்கும். காரணம், நீங்கள் அவருடைய பொக்கிஷம், நீங்கள் அவருக்கு விலையேறப்பட்டவர்கள். எனவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற வார்த்தை இதுதான், நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உங்க மேல கர்த்தருடைய பாதுகாவல் இருக்கிறது. எதை குறித்தும் கலங்காதிருங்கள், தொடர்ந்து முன் செல்லுங்கள். உங்களை கர்த்தர் தமக்கு மகிமையாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். எல்லா கண்களுக்கு முன்பாய் அதை நிறுத்தி காண்பித்து தருவார். அப்பொழுது எல்லா கண்களும், எந்தெந்த கண்கள் ஆகாதென்று தள்ளினதோ, அற்பமாய் எண்ணினதோ, அத்தனை கண்களும் ஆச்சரியப்படத்தக்கதாய் கர்த்தர் உங்களில் மகிமைப்படுவார். நீங்கள் அவருக்கு மகிமையானவர்கள். உங்க மேல கர்த்தருடைய காவல் இருக்கிறது. ஆமென். செபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, மண்ணான எங்களை விரும்பி தெரிந்தெடுத்து உமக்கு மகிமையாய் மாற்றின தயவுக்காய் ஸ்தோத்திரம். எங்க மேல உங்க காவல் இருக்கிறதுனால மட்டும்தான் நாங்க இன்றும் ஆண்டவரை சாகாமல் பிழைத்திருக்கிறோம். தொடர்ந்து நடத்தும், உமக்குள்ளே மறைத்து காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.